தனது மகள் திருமதி தமிழ்ச்செல்வி அசோக் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மனநிலை பாதிக்கப்பட்ட ஆதரவற்ற பெண்களுக்கு அசைவ அறுசுவை விருந்தினை வழங்கிய எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் R.V.செல்வகுமார். Chennai Egmore driver சாலையில் அமைந்துள்ள ஹோப் பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்டால் பராமரிக்கப்படும் பெருநகர சென்னை மாநகராட்சி பெண்கள் மறுவாழ்வு காப்பகத்தில் வசிக்கக்கூடிய ஆதரவற்ற மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு தனது மகள் திருமதி தமிழ்ச்செல்வி அசோக் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு சிக்கன் பிரியாணி, முட்டை, இனிப்புடன் கூடிய அறுசுவை அசைவ விருந்தினை மதிய உணவாக தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு R.V.செல்வகுமார் அவர்கள் வழங்கினார். இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகளை R.V.செல்வகுமார் அவர்களின் மருமகன் அசோக் அவர்கள் செய்திருந்தார். தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு ஆர் செல்வகுமார் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்திலும் தனது இல்லத்தின் பல்வேறு சுப நிகழ்ச்சிகளின் பொழுதும் ஏழை எளிய மக்களுக்கும் ஆதரவற்ற முதியவர்கள், குழந்தைகள் மற்றும் ஆதரவற்ற பெண்களுக்கும் அறுசுவை விருந்தினை வழங்குவதோடு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி கொண்டாடி வருகிறார். அதன் வகையில் மார்ச் 3ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று சென்னை எக்மோர் டிரைவர் சாலையில் அமைந்துள்ள ஹோப் பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்டால் பராமரிக்கப்படும் பெருநகர சென்னை மாநகராட்சி பெண்கள் மறுவாழ்வு காப்பகத்தில் வசிக்கக்கூடிய ஆதரவற்ற மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு தனது மகள் திருமதி தமிழ்ச்செல்வி அசோக் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு சிக்கன் பிரியாணி, முட்டை, இனிப்புடன் கூடிய அறுசுவை அசைவ விருந்தினை மதிய உணவாக தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு R.V.செல்வகுமார் அவர்கள் வழங்கினார். R.V.செல்வகுமார் அவர்களின் மகள் திருமதி தமிழ்ச்செல்வி அசோக் அவர்கள் நேரில் வருகை தந்து அசைவ அறுசுவை உணவினை ஆதரவற்ற பெண்களுக்கு பரிமாறினார். இந்த இனிய நிகழ்ச்சியின் பொழுது R.V.செல்வகுமார் அவர்களின் மனைவி ஜோதி அவர்களும் திருமதி தமிழ்ச்செல்வி அசோக் அவர்களின் மகளும் R.V.செல்வகுமார் அவர்களின் பேத்தியுமாகிய செல்வி ஜஸ்வந்தி ஆகியோர் இந்த நிகழ்வில் பங்கு கொண்டு உணவினை பரிமாறினர். தங்கள் இல்லத்தின் இனிய சுப நிகழ்ச்சிகளின் பொழுது ஆதரவற்ற பெண்களுக்கு உணவு மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்க விரும்புபவர்கள் பெருநகர சென்னை மாநகராட்சி பெண்கள் காப்பகத்தை பராமரித்து வரக்கூடிய ஹோப் பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்டினுடைய மேனேஜிங் நிர்வாகி டாக்டர் வி நாகராணி அவர்களை 9962110043 என்கின்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு நீங்கள் விரும்பும் நாளில் உதவிகளை வழங்கலாம் என தெரிவித்துள்ளனர். நல்ல மனம் படைத்தோரும் பணம் படைத்தோரும் தங்கள் இல்ல சுப நிகழ்ச்சிகளை முன்னிட்டு ஆதரவற்ற பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்களுக்கு தங்களால் இயன்ற உதவிகளை வழங்க முன்வர வேண்டும் என தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு R.V.செல்வகுமார் அவர்கள் வேண்டுகோளினை முன்வைத்துள்ளார்.